ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு ஒன் பாட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை வந்து பெரிய சைஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து சுடு தண்ணியில் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் அந்த சோயா சங்க்ஸை போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இதை வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஆல்ரெடி கொதித்த தண்ணியில் தான் போட்டு மூடி வைக்கணும். இப்போது தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, அந்த ஸ்பைசஸ் சேர்ப்போம் இல்லையா, ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு இதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்திக்கலாம். ஸோ இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு லைட்டாக சேர்த்திட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். ஸோ இது வதங்கட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இப்போவே கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன என்ன சமையல் அப்படிங்கிறத ஃபைனலாக நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் நம்ம வந்து எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம என்ன சமையல் செய்கிறோமோ அதோட டேஸ்ட்டு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் வெங்காயம் வதக்குறதும் அதே மாதிரி கட் பண்ணுறதுமே ரொம்ப முக்கியம். ஸோ இது நல்லா வதங்கட்டும். மூடி போட்டுருங்க. அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா அந்த எண்ணெய்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி போதும். ஏன்னா யூஸ்வலாக பிரியாணிக்கு வந்து ஜாஸ்தி தக்காளி போட மாட்டாங்க. ஒரு ரெண்டு தக்காளி இல்லை ஒன்றரை தக்காளியே போதும். ஸோ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புதினா கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவு தாராளமாகவே எடுத்துக்கோங்க. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து இந்த தக்காளி வெங்காயம் வதங்கியிருக்கு இல்லையா, இதில் உள்ளே சேர்த்திக்கோங்க. ஸோ ஸோ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் கம்மியாக வேணும் அப்படின்னா ஹாஃப் ஆஃப் சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஃபைனலாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த சோயா சங்க்ஸ், அதில் வந்து சுடு தண்ணியிலேருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து நிறையா தண்ணி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பாட்டில் செய்யும்போது சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா இதில் இருக்க தண்ணியும் நம்ம சாதத்துக்கு வைக்கிற தண்ணியுமே எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க நார்மல் வாட்டர் ஊற்றி. ஸோ இப்போ இதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ வதக்கினிங்கனாலே நம்ம தண்ணி பிழிஞ்சிருந்தாலும் அந்த சோயா சங்க்ஸ்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ அதனால் நல்லா மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே அதில் உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துமே இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. நம்ம பிழியாமல் போட்டோம் அப்படின்னா இன்னும் தண்ணி ஜாஸ்தியாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ரெண்டரை ஸ்பூன் நான் வந்து பிரியாணி மசாலா சேர்க்குறேன். உங்களுக்கு ஓவராக ஸ்பைசஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு உப்பு உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மசாலா எல்லாமே அந்த மீல் மேக்கரில் உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக ஜூஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கிரேவி மாதிரி இருக்கா. இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு கால் கப் இல்லை அரை கப் தயிர், நான் வந்து ஒரு அரை பேக்கெட் ஊற்றிருக்கேன். ஸோ ஊற்றிட்டு இதையும் ஒன்றா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த அளவு ரேஷியோவில் வச்சு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது, நல்லா கொதிச்சுட்டும் இருக்குது. இப்போ இது கூட ஒரு லெமன் ஜூஸ், ஒரு ஹாஃப் லெமனில் பாதியாக கட் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம ரைஸ் சேர்த்திட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போ நம்ம வந்து பிரியாணி செஞ்சாலுமே உப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அந்த அரிசி வந்து வெந்து வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா உப்பு வந்து பத்தாமல் போயிடும். ஓவர் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா உப்பு கரைச்சிரும். ஸோ அதனால் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நல்லா கொதிக்குது. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்னடா ஒயிட் கலராக இருக்கேன்னு பார்க்காதீங்க, கரண்ட்டு போயிடுச்சு. ஸோ அதான் நான் உங்களுக்கு ஃபோட்டோ வந்து பின்னாடி அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ ஸ்கூலுக்கெலாம் கொடுத்தோணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் இந்த சோயா சங்க்ஸை வச்சு பிரியாணி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் பண்ணுற மாதிரியே பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இது கூட ஆனியன் ரைத்தா. ஆனியன் ரைத்தாக்கு வந்து நீங்கள் கொத்தமல்லியோட தண்டு சேர்த்திக்கோங்க. ஸோ அது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து ஸ்லைஸாக போடாமல் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது கூட கொத்தமல்லியோட அந்த தண்டு, ஸோ அதை சேர்த்துனிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ அவ்வளோதான். நீங்களும் ஒரு வாட்டி கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.